அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் 28/2/2019. இன்றைய பொழுதில் உங்களை சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கான குவைத் நாட்டில் நடக்கிற முக்கியமான தகவல், ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் கோல்ட் ரேட், பேங்க் ரேட் அனைத்து தகவலும் சொல்வதற்காக வந்துள்ளேன். ஆன்லைனில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ வாங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய கேள்விகள் எதுவும் சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் தமிழில் எழுத்து வகையில் இன்ஷா அல்லாஹ் எழுதி போடுங்க. உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்களுக்கு கண்டிப்பாக பதில் கொடுக்க தயாராக இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் முதல்ல ஒரு முக்கியமான தகவலை பகிர்ந்து கொள்ளுவோம். குவைத் நாட்டில் தமிழர் மரணம் என்ற ஒரு தகவல் தற்போது நம்ம காலை பொழுதில் ஓட்டுநர் மீடியா தகவலில் நம்ம அறிவிச்சிருந்தோம். அதுக்கான உரியவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர் என்ற விவரத்தை அனைத்தும் நம்ம தெரிஞ்சு கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. மேலும் அவங்களுடைய குடும்பத்தாருடைய மனக்கவலைகள் போக்கவும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. சரி, யார் என்ன வரும் புகைப்படம் இன்ஷா அல்லாஹ் அறிவிக்கிறேன். இதை பாருங்கள், தெரியுதா போட்டோம்? இவர் பேர் வந்து வெங்கடேஸ்வரன், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் இணையங்குளம் அவங்களுடைய மனைவியார் ஊர். அவருடைய சொந்த ஊர் ஏர்பாவாடி. இவங்க வந்து குவைத் நாட்டுக்கு வந்து 2 வருட காலமாக ஓட்டுநர் பணி செய்தவர். சபாநாசர் ஏரியாவில் வாகனம் ஓட்டக்கூடிய ஒரு வாகன ஓட்டியாளர் ஆவார். நேற்றைய இரவு பொழுது மாரடைப்பால் வஃபாத்தாகிவிட்டார். இவருடைய ஆத்மா சாந்தியடையவும் இவருடைய குடும்பத்தாருடைய மனக்கவலைகள் போக்கவும் எல்லாம் வல்ல இறைவன் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சொர்க்கம் கிடைக்க அனைவரும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இவரது உடல் தாயகம் செல்கின்றது என்பதையும் இந்த நேரத்தில் குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். இவங்க தான் போட்டா கிளியராக தெரியுதா? இன்ஷா அல்லாஹ் இவருடைய ஆத்மா சாந்தியடைய அனைவரும் பிரார்த்தனை பண்ணுங்க. நான் பேசக்கூடிய நேரங்களில் ஏதும் சந்தேகங்கள் கேள்விகள் எதுவும் இருக்கிற மாதிரி இருந்தால் இன்ஷா அல்லாஹ் பதிவு போடுங்க. கண்டிப்பாக தகவலை சொல்கிறேன். நாளைய பொழுது என்ன விசேஷம் என்ற ஒரு சகோதரர் கேட்டுக்கிறாப்புல. நாளைய பொழுது, நாளை வெள்ளிக்கிழமை ஜும்மா தின சிறப்பு என்ன விசேஷம்? வெள்ளிக்கிழமை என்றாலே அனைவருக்கும் விசேஷமான ஒரு தினம் தான். ஏன்னா அனைத்து வெளிநாட்டு வாசிகளும் வெள்ளிக்கிழமை விடுமுறை என்பதனால சந்தோஷமாக நண்பர்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அந்த தினமே என்ன விசேஷமான நாளாக தான் இருக்குது. ஹலோ, வாட்ஸ்அப் தான் அந்த நம்பர் கான் பண்ணேன். நான் லைவில் இருக்கிறேன். அப்போ வெள்ளிக்கிழமை என்றாலே விசேஷமான தினங்கள் தான். அப்போ அந்த வகையில் நண்பரை சந்திப்பதில் அனைவருக்கும் விசேஷம். சரி, என்ன ப்ரோக்ராம் என்று நீங்கள் கேட்குறேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு என்ன ப்ரோக்ராம் இருக்குன்னு பார்த்தா, தமிழோசை நடத்தக்கூடிய மாதந்தோறும் வரக்கூடிய நிர்வாக மீட்டிங், அதாவது பல அமைப்பு சார்ந்து வரக்கூடிய உங்களை கௌரவிக்கிற வகையில் தமிழோசை குவைத் நாட்டில் உள்ள அமைப்பு அந்த மகளிர் தினத்தை ஒட்டி சிறப்பு மீட்டிங் போட்டுக்கிறாங்க. ஓட்டுநர் நிர்வாகிகளை அழைப்புதல் கொடுத்துக்கிறாங்க. அவங்களும் கண்டிப்பாக கலந்து கொள்வதாக இருக்கிறோம். இது போக குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவைத்துடைய நிர்வாகி மீட்டிங் நாளை பொழுது இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இது போக மற்ற எந்த ஒரு அமைப்பு சார்ந்தும் தமிழர்களுடைய அமைப்பு சார்ந்து இதுவரை எந்த ஒரு ப்ரோக்ராம் எதுவும் இதுவரை வெளிப்படவில்லை என்பதை அந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். ஹைர் இன்ஷா அல்லாஹ். நான் ஆன்லைனில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாருக்கும் சந்தேகங்கள் கேள்விகள் எதுவும் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் பதிவு போடுங்க. உங்களுடைய சந்தேகம் கேள்விக்கு கண்டிப்பாக பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். சலாம் சொல்லிக்கிறீங்க, அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் சொல்லிக்கிறீங்க, பெரிய ஹாய். ஹைர் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கான பேங்க் ரேட் இரவு நேரங்களாச்சு. பேங்க் ரேட்டு தகவலை சொல்கிறேன். நாளைக்கும் உபயோகமாகும். இன்றைக்கி உபயோகப்படுத்தலைன்னு சொன்னாலும் நாளைக்கு ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான் நம்ம சொல்லக்கூடிய ரேட்டில் வரும் என்பதனால் அந்த பேங்க் ரேட்டையும் தற்போது இன்ஷா அல்லாஹ் சொல்வதற்காக இருக்கிறேன். அதாவது குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பைசா சராசரியாக 233லேருந்து 234 வரை சராசரியாக போய் கொண்டிருக்கு. இதில் அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் 234 ரூபா 3 காசு போய் கொண்டிருக்கு. அதுக்கு அடுத்த ரேஞ்சுன்னு பார்த்தா யூஏ எக்ஸ்சேஞ்சில் 233 ரூபா 92 காசு தற்போது போய் கொண்டிருக்கு. இலங்கை நாட்டுடைய பண மதிப்புன்னு பார்த்தா குவைத் நாட்டுடைய ஒரு தினாருக்கு 592லேருந்து 591 வரைக்கும் சராசரியாக போய் கொண்டிருக்கு. இதில் அதிகப்படியான ரேட் எங்கன்னு பார்த்தா குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் 592 ரூபா 72 காசும், அதுக்கு அடுத்த ரேஞ்சு பார்த்தா வால் ஸ்ட்ரீட் பேங்கில் வந்து 592 ரூபா 2 காசும் தற்போது போய் கொண்டிருக்கின்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். கோல்டு ரேட்டை பொறுத்தவரை 24 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு 12 தினார் 880 காசு, 22 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு 11 தினார் 800 காசு, 21 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு 11 தினார் 260 காசு, 18 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு 9 தினார் 650 காசு தற்போது போய் கொண்டிருக்கு. இன்றைக்கான காலவெப்ப சூழ்நிலையை பொறுத்தவரை இன்றைக்கான வெயிலுன்னு பார்த்தா அதிகப்படியான வெயில் 31 டிகிரிலேருந்து 32 டிகிரி வரை இருந்தது என வானிலை தகவல் வந்துள்ளது. இது போக இன்றைக்கான குளிர்னு பார்த்தா 10 டிகிரிலேருந்து 11 டிகிரி வரை இருக்கும் என வானிலை தகவல் தற்போது தகவல் வந்துள்ளது. இது போக இன்றைக்கான ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் தற்போது சொல்கிறேன், உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலில் உங்களுக்கு டெலிஃபோன் அடித்து டெலிஃபோனை ரெஸ்பெக்ட் பண்ணலையோ இல்லை சரியான முறையில் அவங்க ஒத்துழைப்பு பண்ணலன்னு சொன்னால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓட்டுநர் சேவை நிர்வாகிகளுக்கு கண்டிப்பாக தகுந்த ரெஸ்பெக்டோட பதில் கொடுக்கறதுக்கான வேலைகளை நம்ம செய்வோம் என்பதை அந்த நேரத்தில் குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு உபயோகப்படுதோ இல்லையோ உங்களது சகோதர சகோதரிக்கு கண்டிப்பாக உபயோகப்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். நீ ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் சேனலை தற்போதான் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் சேர்த்து அமைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய லைவு தினந்தோறும் உங்களை வந்து சென்றடையும் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். ஹாய், வேலைவாய்ப்பு தகவல் பற்றி ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தற்போது இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். அப்பாசியா பகுதியில் இருக்கக்கூடிய தென்னிந்திய உணவகத்துக்கு சமையல் மாஸ்டர் தேவை. நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 65 65 73 48, 656577 348 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கொய்த்து ஆடை, அதாவது திசாசா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கட்டிங் பண்ணி அதை தைக்க தெரிஞ்ச டைலர் தேவை. கிட்டத்தட்ட 400 பீஸுக்கு 400 பீஸு கொடுக்கப்படும். தொடர்ந்து கட் பண்ணணுமா, அந்த வேலை தெரிஞ்சவங்களுக்கு வேலை இருப்பதாக சொல்கிறாங்க. அது குவைத்துடைய திசாசா கட் பண்ணி அதை தைச்சி எடுக்க தெரியும். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு அந்த 400 பீஸ் கொடுப்பாங்க. அந்த 400 பீஸை தைக்கணும். அதுக்குன்னு கமிஷன் வேறு உண்டு. அது போக நல்ல சம்பளம் உண்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 99 01 01 79 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐஸ் கடைக்கு வந்து டெலிவரி செய்ய ஓட்டுநர்கள் தேவை. காதி மக்காமாக இருந்தாலும் சரி மாற்றி அடிச்சு கொள்வாங்க, சூனாக இருந்தாலும் சரி மாற்றி அடிச்சு கொள்வான்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் பேர் வந்து நம்ம ஆள் சுப்பிரமணி. கான்டாக்ட் நம்பர் 55 34 40 41. அப்புறம் வந்து மஹபூலா ஏரியாவில் உணவகத்துக்கு பிரியாணி மாஸ்டர் தேவை. நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 66 11 09 59.
சலூனுக்கு அனைத்து வேலையும் தெரிஞ்ச அனுபவம் உள்ள ஆண்கள் தேவை. கட்டிங் மாஸ்டர், சேவிங் எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கணுமா. நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. பேர் வந்து மூர்த்தி. காண்டாக்ட் பண்ணுங்கள். 94 95 73 04. சரியா? 94957304 என்ற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபாயிலில் உள்ள தையல் கடைக்கு தையல் தொழில் தெரிஞ்ச டைலர் தேவை. காண்டாக்ட் பண்ணுடைய காண்டாக்ட் நம்பர் 50 46 50 79, 50465079 என்ற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. சரி, மேலே என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்கிறேன்ட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். உங்களுடைய கேள்விகளுக்கு தகுந்தா போல் தற்போது இன்ஷா அல்லாஹ் பதிலை சொல்லுவோம். அனைவரும் ஹாய் சொல்லிக்கிறீங்க, அனைவருக்கும் பெரிய ஹாய். கால் வந்துக்கிட்டே இருக்கு, யாருன்னே தெரியல. ஹலோ, லைவ்ல இருக்கிறேன், கொஞ்ச நேரத்தில் நான் பேசுகிறேன். ஓகே சார், ஓகே, நான் உங்களுக்கு நேரில் வரேன். பெரிய ஹாய் சலாம் சொல்லிக்கிறீங்க. அனைவருக்கும் வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான் தலைவா, நான் குவைத்தில் வேலை செய்ய வருகிறேன். நான் 4 மாதமாக ஆகிறது. எனக்கு வீடு சரியில்லை. குவைத் நாட்டுக்கு விட்டு போக வழி இருந்தால் சொல்லுங்கள். சகோதரர் இமாம் அலியா, இமாம் அலி, என் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன வழின்னு நான் இன்ஷால்லா சொல்கிறேன். கான்டாக்ட் பண்ண நம்பர் 60 65 18 98. இன்ஷால்லா இறைவன் நாடத்தை கொண்டு குவைத்தில் பேசுவோம். கொடுத்தா கண்டிப்பாக வெளியே வரலாம். இல்லைன்னு சொன்னால் ஊருக்கு ஆட்சி அனுப்புறதுக்கான வேலைகளை கண்டு செய்யலாம். 2 வாரம் அக்கா முடிஞ்சு ரிலீஸ் செய்துவிட்டு ஊருக்கு போய் திரும்பி வந்தால் ரிலீஸ் கிடைக்குமா? 2 வருடம் அக்காமா முடிந்து மிஸ் செய்துவிட்டு ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்தால் ரிலீஸ் கிடைக்குமா? அது நீங்கள் இருக்கிற கபிலை பொறுத்த வரைக்கும் ரிலீஸ் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு, அதாவது சூனை பொறுத்தவரை 3 வருட காலம் அக்ரிமெண்ட்டு. அந்த 3 வருட காலத்தில் அக்ரிமெண்ட்டில் தற்போது 2 வருட காலமாக மாற்றிக்கிறாங்க. அப்போ 2 வருட காலமாக சூன் விசாவை பொறுத்தவரை ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டு வந்தால் அதை நம்ம கோர்ட்டு மூலம் கேஸ் போட்டு தன்னாசில் வாங்குறதுக்கான ஏற்பாடு பண்ணலாம். அப்போ அந்த வகையில் வாங்க முடியும். அதே சமயத்தில் காதியமாக இருந்தால் காதியம்கிட்ட நம்ம உள்ளே என்ட்ரி பண்ணவே முடியாது. 2 வருஷம் முடிஞ்சால் ஒன்று ஊருக்கு அனுப்பிடணும், அது அவனுடைய விருப்பம். ஊருக்கு அனுப்பாமல் இருந்தால் இந்திய தூதரகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம ஊருக்கு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணலாம். ஆனால் தனாசில் கொடுப்பதை பொறுத்தவரை அது அவனுடைய விருப்பம். நம்ம தனாசிலுக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே நம்ம புஷ் பண்ணவோ எடுக்கவோ முடியாது. சரிங்களா? அதுதான் உங்களுக்கான கேள்வி சகோதரா.
செல்வம் ஹாய் ஹாய். ஃப்ரீயா டிரைவர் விசா பாய்? டிரைவர் விசா தற்போது இல்லை பாய். காஃபி ஷாப் ஒர்க் இருந்தால் கொடுங்க பாய். இன்ஷால்லா லைவாக பார்த்துட்றீங்க. இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு தருகிறேன் என்ற தகவலை இந்த நேரத்தில் குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். ஒரு சகோதரர் சொன்னாப்புல ஹவுஸ்மேட்டுக்கு அப்பாசியாவிலேருந்து கால் பண்ண அவங்க எடுக்கலை, ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னு சொன்னாங்க. அந்த அப்பாசியாவுக்கு நான் கால் பண்ணி கேட்டேன் ப்ரோ. அதாவது இது இணையதள வேலை வாய்ப்பு மூலம் நமக்கு வரப்பட்டது. வந்த வகையில் அவங்க என்ன ஆச்சுன்னு சொன்னால் அதுக்கான ஆள் கிடச்சிட்டு, நான் போட்ட ஒரே ஒரு ஆள் தான் எனக்கு ஆள் கிடச்சிட்டு, ஓட்டுநர் சேமிக்கிற வாட்ஸ்அப் தளங்கள் மூலம் முதலாக பதிவு போட்ட வகையில் அதுக்கான ஆள் கிடச்சிட்டு மீண்டும் வேறு கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்முடைய யூடியூப்லேயே கிட்டத்தட்ட 4 லட்சம் வியூவர்ஸ் இருக்கிறாங்க. அப்போ இருக்கிற ஒரு வேலை ஆகும்போது எத்தனை பேருக்கு உபயோகப்படுத்துவாங்க, எத்தனை பேர் கால் பண்ணுவாங்க. அப்போ அந்த வகையில் அவங்களுக்கு கிடைச்சதை கொண்டு அவங்களால எடுக்க முடியலை என்ற ஒரு சூழ்நிலையை தகவலை உங்களுக்கு சொன்னாங்க. இந்த தகவலை உங்களுக்கு நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். அப்புறம் எது கேள்விகள் சந்தேகங்கள் எது இருக்கா சொல்லுங்கள் ப்ரோ. அனைவருக்கும் சொல்கிறேன். ஹாய். எல்லாம் பெரிய ஹாய் ஹாய் சொல்கிறீங்க. அனைவருக்கும் பெரிய ஹாய், நன்றி. சரி, இன்றைக்கான வேலைவாய்ப்பு தகவலை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது நல்லது ஒரு தகவல் மத்தியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். சலாம் பாய். சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். மேலும் வேறு என்ன விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் சந்தோஷம். நாளை பொழுது உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நீங்களும் ஓட்டுநர் செய்ய வாட்ஸ்அப் இணையதளங்களில் அண்ணா கேள்விக்கு பதில் எங்கே ப்ரோ கேள்வி கேட்டீங்க? ஹஷாம் ஹக்கீம் என்ன கேள்வி கேட்டீங்க? ஹக்கீம் ஹக்கீம் அண்ணா சின் அண்ணா அலியார் அண்ணா ஒரு வேலை வேண்டும். சீல் ஐடி இல்லை. சீல் ஐடி இல்லையா ஹக்கீம்? ஓகே ப்ரோ. நீங்கள் அபு ஹலிபா ஹத்தா 2 சாரா 5 சாஸ் இந்தியன் ரெஸ்டாரண்ட் இங்கே வாங்க. நான் உங்களுக்கு நாளைக்கு நான் கூட்டிட்டு போகிறேன். இல்லை இப்போ வந்தாலும் கூட வாங்க இன்ஷா அல்லாஹ். வேலை இருக்குது. இந்த மிச்சரு பக்கடா அதெல்லாம் இருக்குல்ல, அது பேக்கிங் பண்ணுற வேலை இருக்குது. மேக்ஸிமம் 130 150 அந்த சம்பளத்துக்குள்ளே சம்பளம் கிடைக்கும். சாப்பாடு ரூம் கொடுத்துருவாங்க. இன்ஷால்லா வாங்க, உங்களை வேலை சேர்த்து வரோம். சரிங்களா? ஹைர் இன்ஷால்லா. நேரங்கள் ரொம்ப நேரம் போச்சுன்னு நினைக்கிறேன். முடிச்சுக்கொள்ளவா? வேறு ஒன்றும் கேள்விகள் இல்லைல்ல? ஹைர் இன்ஷால்லா. தகவலுக்கு நன்றி ப்ரோ. சோரா பாஸ்போர்ட்டா இல்லை போய் தமிழ்நாட்டில் இருக்கீங்க. ஊருக்கு போய் வேறு விசாவில் வந்தால் திரும்பவும் 2 வருஷ காலம் இருக்கலாம். ஊருக்கு போய் வேறு விசாவில் வந்தால் திரும்பவும் 2 வருடம் இருக்கணுமா? நீங்கள் குவைத் நாட்டில் வந்துட்டு கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் ஊருக்கு போனால் என்ன செய்யலாம்? காதி விசாவில் தான் நீங்கள் வரணும்னு சொன்னால் 2 வருஷம் கழிஞ்சு தான் வர முடியும். சூன் விசாவில் வரேன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம்? உடனே வர முடியும். கேன்சல் பண்ணாமல் போனால் 6 மாதம் சென்று சூன் விசாவில் வர முடியும். கேன்சல் பண்ணிட்டு போனால் சூன் விசாவில் உடனே வர முடியும் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். தொண்டை கட்டுது, சாய் குடிக்க போகிறேன். சாய் யாருக்கு வேணுமா? வேறு கேள்விகள் எது இருக்கா சொல்லுங்கள். இதான் உங்களுக்கான தகவல் செல்வம். சரியா? அது மாதிரி காதி விசாவில் தான் நீங்கள் வரணும்னு சொன்னால் ஓட்டுநர் விசாவை மட்டும்தான் வர முடியாது. அது போக தப்பாக் விசாவோ ஹவுஸ் பாய் விசாவோ மஜரா விசாவோ காதிமில் வர முடியும். சரிங்களா? ஓட்டுநராக மட்டும்தான் 2 வருடம் வர முடியாது தவிர காதிமில் சூனில் ஓட்டுநராக வர முடியும். அதே சமயத்தில் கம்பெனி சூனு இதுல எல்லாம் உடனே ஆட்டோமேட்டிக்காக வரலாம். நார்மல் இந்த குடிசை தொழில்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி உள்ள சூனில் கொஞ்சம் ரிஸ்க்கு. கம்பெனி ப்ராஜெக்ட் விசா இதே மாதிரி உள்ள விசாவெல்லாம் நீங்கள் ஓட்டுநர் இருந்துட்டு உடனே ஓட்டுநர் விசாவுக்கு வர முடியும். நீங்கள் ஓட்டுநர் விசாவில் வந்தாலும் சரி, 2013க்கு மேலே 2013க்கு மேலே நீங்கள் லைசன்ஸ் எடுத்திருந்தால் உங்களுடைய லைசன்ஸு செல்லாது. அது ஒன்று இருக்குது. 2013, 2014, 15, 16, 17, 18, 19 வரைக்கும் இந்த வருடங்களில் நீங்கள் லைசன்ஸ் எடுத்திருந்தால் உங்கள் லைசன்ஸு எக்காரணம் கொண்டு செல்லாது. புதிதாக என்ன செய்யணும்? லைசன்ஸ் எடுக்கணும். இப்போ 2013க்கு மேலே உள்ள லைசன்ஸாக செல்லும்னு பார்த்தா கண்டிப்பாக செல்லும். உங்களுடைய லைசன்ஸ் என்ன செய்ய முடியும்? ரினியூ பண்ணிக்கொள்ள முடியும். ரினியூ பண்ணிக்கொள்ள முடியும். அதே சமயத்தில் நீங்கள் 2013 கீழே உள்ள லைசன்ஸ் எடுத்திருந்தாலும் நீங்கள் அக்ரிமெண்ட் பேப்பர் இல்லாமல் இருந்தால் அது கூட என்ன செய்ய முடியாது, செல்லுபடி ஆகாது. அக்ரிமெண்ட் பேப்பரு இல்லாமல் இருந்தால் செல்லுபடி ஆகாது. நீங்கள் அக்ரிமெண்ட் பேப்பர் எடுக்காமல் குவைத் நாட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டேன்னு வச்சிங்களேன், நீங்கள் மீண்டும் வந்து என்ன செய்யணும்? நீங்கள் அக்ரிமெண்ட் பேப்பர் எடுத்தாக வேண்டும் என்பதுதான் நிலைமை. சரிங்களா? அப்போ இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு தகவல். 2 வருஷம் இருக்கணுமா? கண்டிப்பாக 2 வருடம் இருந்து ஆக வேண்டும். எங்க? ஓகே ப்ரோ, வேறு எதுவும் கேள்விகள் இருக்கா?
இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
சரி வாங்க. நம்ம அண்ணன் தான் பாஷா பாய்.
பாஷா பாய் தான் அண்ணன்.
பாஷா பாய் தான் அண்ணன்.
ம்.
சாஸ் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் முன்னாள் புரோட்டா மாஸ்டர் அண்ட் அரபி ஃபுட்டு தயாரிக்க தெரிஞ்ச கலை வல்லவர். இப்படி ஏகப்பட்ட பெருமைக்குரியவர்.
இப்போதைக்கு பெயிண்டரா இருக்காரு.
பயின்றா என்னாச்சு?
ஆமா. பில்டிங் பெயிண்டிங் இப்ப இறங்கி.
பில்டிங் பயின்று இருக்கிறாப்புல. வேறு எதுவும் கேள்விகள் எது இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன்.
சூன் விசாவில் வரலாமா? கண்டிப்பாக சூன் விசாவில் வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. காதி விசாவில் வர மட்டும்தான் பிரச்சனை, சரிங்களா? அதே மாதிரி புதிதாக விசா வரக்கூடியவங்களும் சூன் விசாவில் வாங்க. பாஸ்போர்ட்டாக ரினியூ எவ்வளோ பணம் ஆகும்? நல்ல சூப்பர் கேள்வி கேட்டுக்கிறீங்க ப்ரோ, பதில் சொல்கிறேன். பாஸ்போர்ட்டாக ரினியூ பண்ணுறதுக்கு மொத்தம் 28 கேடி இதனால் செலவாகும். பாஸ்போர்ட்டாக ரினியூ பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை ஆவணங்கள் அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பாஸ்போர்ட்டாக ரினியூ பண்ணுறதுக்கு உங்களுடைய ஒரிஜினல் பாஸ்போர்ட்டாக, பாஸ்போர்ட்டோடைய காப்பி, உங்களுடைய பத்தகா மதனி அண்டு பத்தகா மதனி காப்பி, அது போக கொய்த்து இருந்தால் கொய்த்துடைய பத்தாமணி காப்பி நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. அது போக இந்தியனுடைய பாஸ்போர்ட்டை காப்பி, உங்களுடைய நண்பரோ யாராச்சும், கொஞ்சம் மறக்குது யாராச்சும், உங்களுடைய இந்தியனுடைய பாஸ்போர்ட்டை காப்பி, உங்களுடைய நண்பர்கள் நட்பு வட்டாரத்தில் அண்ணன் தம்பி சொந்த பந்தங்கள் யாராவது அவங்களுடைய 2 பேருடைய பாஸ்போர்ட்டை காப்பி
பாஸ்போர்ட் காணா போச்சுன்னா 50 கேடி.
ரிலீஸ் தான் கேட்டுக்கிறாங்க.
ம்.
அப்போ வந்து உங்கள் நண்பருடைய 2 பேருடைய பாஸ்போர்ட்டை காப்பி அத்தாச்சு, சரியா? அது வேண்டும். இதெல்லாம் கொண்டுகிட்டு போனால் அங்கே ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க, அந்த ஃபார்மை ஃபுல்லாக பண்ணிக்கிறேங்க. அது போக ஒரு 3 போட்டா எடுத்துக்கிறேங்க. பேக்ரவுண்ட் ஒயிட்டு, சரியா? பேக்ரவுண்டு ஒயிட்டு 3 போட்டோம். இதெல்லாம் கொடுத்துட்டா 28 தினார் காசு கொடுத்தா ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் பாஸ்போர்ட்டாக வந்துடும், சரியா? இதுதான் உங்கள் கேள்விக்கான பதில். பாஸ்போர்ட்டை தொலைஞ்சு போயிட்டா 49 தினார், 50 கேடியில் 49 தினார் பாஸ்போர்ட்டை தொலைஞ்சு போனதுக்கான முக்காலிவா அது போக வருது. வேற என்ன? கால் பண்ணிட்டு பேசுனா கால் கேன்சல் பண்ணிவிட்டு போனால் கம்பெனி விசாவில் வரலாமா? தாராளமாக கேன்சல் பண்ணிட்டு போனால் கம்பெனி விசாவில் வரலாம். காமனியா காமனின்னு சொல்றீங்க. 1 2 3 சரியா தெரியல. அப்புறம் வந்து இந்தியா லைசன்ஸு இல்லாத புரியலை. உடனே வரலாமான்னு கேட்டால் கேன்சல் பண்ணிட்டு போனால் உடனே வரலாம், இல்லைன்னு சொன்னால் வர முடியாது. இருட்டாக இருக்குது ப்ரோ. நாங்களாம் கருப்புலேயே அழகாக இருப்போம். என்ன பண்ணனா
<laughs>
என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை மெசேஜ்.
இல்ல, இல்ல. மெசேஜ் குடுக்குறாப்ல.
அதனால் நம்மளுடைய வாய்ஸை மட்டும் கேட்டுக்கிறேங்க, அதுவே போதுமானது. இங்கிலீஷில் எழுதாதீங்க, இங்கிலீஷ் தெரியாது. முடிஞ்ச அளவு தமிழில் எழுதி போடுங்க, அப்போ நான் படித்து சொல்லுவேன்.
ஆ.
எனக்கு ஹவுஸ் ஒர்க்கு வேலை இருக்கா?
நன்றி.
இன்ஷால்லா ப்ரோ, ஹவுஸ் ஒர்க் வேலை நான் தாரேன். கான்டாக்ட் பண்ணுங்கள். 60 65 18 98.
நன்றி.
வேறு என்ன தகவல்? வேறு கேள்விகள் எதுவும் இல்லையா? சார் முடிச்சுக்கொள்ளலாமா? ஹாய் சொல்லிடுவா. வியூவர்ஸ் ரொம்ப பேர் இருக்கிறீங்க, ரொம்ப பேர் காக்க வைக்கிறேன்னு நினைக்கிறேன். சரி, தமிழர் இறந்து போய்க்கிறார் நான் சகோதரர் வெங்கடேஷ், அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனத்தில் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அன்பார்ந்த உறவுகளுக்கு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நமது உறவுகளெல்லாம் பிரிந்து வெளிநாட்டில் நம்ம வந்திருக்கிறோம். வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய வருகையை ஒட்டி தாயகத்தில் தனது மனைவி, மக்கள், தாய், தகப்பன், உற்றார், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் என அனைவரும் நமக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த நம்ம என்ன செய்யணும், நம்முடைய கவனங்கள் முழுக்க முழுக்க நம்முடைய செய்யக்கூடிய தொழிலில் கட்டாயம் இருக்கணும். சரிங்களா? நம்ம செய்யக்கூடிய தொழிலில் கட்டாயம் இருக்கணும். அந்த கவனத்தை எக்காரணம் கொண்டும் திசை திருப்பிடக்கூடாது. இந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு, இந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வண்டியில் ஏறணுன்னு சீட்டு பெல்ட்டு, இண்டிகேட்டு, போட வேண்டிய இடத்துக்கு லைட்டு, ஓவர் ஸ்பீடு போகாமல், நமக்கு ஏன் அவ்வளோ ஸ்பீடு, இந்த வேலை முடிச்சுட்டு அடுத்த வேலை நமக்காக காத்து கொண்டிருக்கு. சரியா? அப்போ ஒன் பை ஒன்னாக நம்முடைய ஓட்டம் இருந்து கொண்டு தான் நமக்கு இருக்குமே தவிர அப்போ எதுவுமே இது ஆகாது. அப்போ என்ன செய்யணும், நம்முடைய வருகையை ஒட்டி நமது குடும்பத்தார்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க என்பதை மனதில் நினைச்சு கொண்டு கவனமாக தயவு செய்து வண்டி ஓட்டுங்க. சரியா? எக்காரணம் கொண்டு அடுத்தவங்களை மிந்தி போறோம்னு நினைக்காது. உங்களை பின்னாடி தள்ளுறவன் நாளைக்கு என்ன செய்வான், நமக்கு பின்னாடி வரக்கூடியவனாக இருப்பான். சரியா? அப்போ வாழ்க்கையில முந்த பார்க்கலாம், பயணங்கள்ல முந்த வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வருகையை ஒட்டி தாயகத்தில் உங்களுடைய அனைத்து உறவுகளும் காத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆசைகளை தயவு செய்து நேராசாக மாத்திரை.
வேற ஒரு சின்ன மெசேஜ்.
ஏன்னு சொன்னா உங்களுக்காக அனைத்து உறவுகளும் காத்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா டெலிஃபோன் பண்ணி உங்களுடைய மகன் இறந்து போயிட்டாங்க, கணவர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் எங்களால் சொல்லவே முடியலைங்க. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய அழுவையும் கண்ணீரும் பார்க்க போகும்போது ஈரக்குலையை பிச்சு போட்ட மாதிரி இருக்கு. புரியுதா? ஈரக்குலையை பிச்சு போட்ட மாதிரி இருக்கு. எப்படி காலையில பொண்டாட்டி பிள்ளையோட பேசுறான், மத்தியானம் நாங்கள் டெலிஃபோன் பண்ணி உங்க மக தகப்பனார் இறந்து போயிட்டாங்க, கணவர் இறந்து போயிட்டாங்க, புள்ள இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு அந்த தாய்க்கும் அந்த மனைவிக்கும் அந்த சகோதரிக்கும் இருக்கும், யோசனை பண்ணி பாருங்க. அப்ப எல்லாம் வல்ல இறைவன் நமது அனைவரையும் காப்பாற்றுவானாக. எல்லா வாகன ஓட்டியாளரையும் எல்லாம் வல்ல இறைவன் பாதுகாப்பானாக என பிரார்த்தனை செய்தவனாக இந்த நேரலையை தற்போது இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்யக்கூடியவனாக இருக்கிறேன்.
இன்னும் சின்ன மெசேஜ் விடுங்க. என்னன்னா, டீ பாக்கெட் இருக்கு பார்த்தீங்களா?
பேசிருங்க.
அதாவது டீ குடிக்கிறீங்களா பாக்கெட்டு, அந்த டீ பாக்கெட்டு வந்து பிரித்து போட்டு டீ ஆக்கி குடிக்கணும். நீங்கள் பாக்கெட்டோடு போட்டு குடிச்சிங்கன்னா அதனால் பிளட் கேன்சர் ரொம்ப அதிவேகமாக மனிதனுக்கு அது தீங்கு இழைக்கக்கூடிய அந்த பாக்கெட் வந்து அவ்வளோ விஷக்கூடிய, அதாவது 75% இருக்குது. அதனால் அந்த பாக்கெட்டை பிரித்து சாய் பொடியை போட்டு அதுக்கப்புறம் டீயை குடிக்குங்க. அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்துக்கும் சொல்லணும். ஏன்னா பிளட் கேன்சர் வர்றதுக்கு 90% அது காரணமாக இருக்குது. அந்த பாக்கெட் அந்த அளவுக்கு மோசமான ஒரு, அதனால் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து அந்த பாக்கெட்டை பிரித்து போட்டு சாயை போட்டு குடிக்கலாம்.
ஓகே, நன்றி சார் பாஷா. இன்ஷா அல்லாஹ் இன்றைய பொழுது நேரலையை தற்போது நிறைவு செய்யக்கூடியவனாக இருக்கிறேன். நீங்கள் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேமிய யூடியூப் சேனலை தற்போது முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் பக்கத்தில் இருக்கிற சிவப்பு கலர் பட்டனை அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து அமுத்தி கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய பொழுது முக்கியமான தகவலுடன் உங்கள் மத்தியில் மீண்டும் சந்திக்கிறேன். அதிலிருந்து தற்போது விடைபெற நீங்களும் ஓட்டுநர் சேமித்துறை வாட்ஸ்அப் தளங்களை இணைவு என்று சொன்னால் ஓட்டுநர் சேமித்துடைய தலைமை நிர்வாகி சார் ஜாபர் அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 67001028 51 500 869 Saddam Hussein. நான் பேசக்கூடிய விஷயங்கள் எது சந்தேகங்கள் கேள்விகள் எது இருந்ததுன்னு சொன்னால் என் நம்பரு 60651898. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை பொழுது சந்தி.